ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாய் குப்புராஜ் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிற கோயிலில் முக்கியமாக இந்த கணபதியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். இவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது, எஞ்சோ வைத்திய கணபதி. அதாவது பார்த்திங்கன்னா நாகத்தை ஆபரணமாக சூடியிருப்பார். இந்த தட்சிணாமூர்த்தி மிக பிரபலியமானவர், எஞ்சோனோ தட்சிணாமூர்த்தி. வித்தியாசமாக இருக்க அந்த தட்சிணாமூர்த்தி. வியாழக்கிழமையில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி இந்த தட்சிணாமூர்த்தியை வேண்டுனீங்கன்னா கல்விகள் மிக சிறந்து விளங்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுற்றி சீனிவாச பெருமாள் கோவில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவ பெருமான் இருக்கார். மிக அற்புதமாக இருக்குது இந்த கோயில். பின்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா லிங்கோத்பவர், அதாவது ஒரு கஜ யானையின் பின்புறம் மாதிரியே இருக்குது இந்த கோவில். எதுன்னு நான் சொல்ல வரேன், மிக அற்புதமான கோவில், பார்த்துட்டே வாங்க. வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். அப்படியே நம்ம பிரகாரத்தை வலம் வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக இருக்காங்க பாருங்க. சண்டிகேஸ்வர சுவாமி இருப்பார், பைரவர் இங்கே இருக்கார். அடுத்து சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். சுப்பிரமணிய சுவாமியை முடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் வந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே வாங்க. அங்கே தான் வந்து பிரம்மன் இருப்பார். பிரம்மனுக்கு நேராக பக்கத்தில் சண்டிகேஸ்வரர் இருக்கார். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்ல வந்துட்டுருக்கோம். அதுக்குள்ளே இந்த பிரகாரத்தை பார்த்துட்டு சொல்லலாம். ஏன்னா இது கணபதியோட உத்தரவு போல் கணபதி தான் முதல்ல வந்து உக்காந்துட்டார். அதனால் அதை காமிச்சு முடிச்சுட்டு தான் கோயிலை பற்றி சொல்ல இருக்கிறோம். பாருங்கள், சண்டிகேஸ்வர சுவாமி மிக அற்புதமாக அமர்ந்து உக்கா கோலத்தில் உட்காந்துருக்கார் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கௌரி, கௌரி அப்படின்ற துர்கை பார்த்துங்க. துர்கை, விஷ்ணு துர்கை மிக பிரமாதமாக இருக்காங்க. உள்ள மூலவர் யார் அப்படின்னா சிவபெருமான். என்னவா இருக்காருங்கன்னா திருசூலநாதர். தாயார் பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திரிபுர சுந்தரி. இந்த கோவில் தான் பாருங்கள். இது ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிற கோவில். இதுதான் மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவன் திருசூலநாதர். அடுத்து பார்த்திங்கன்னா தி திரிபுர சுந்தரி தாயார், மிக பவர் சக்தி வாய்ந்தவங்க. தெற்கு போக்கி இருக்குது. இது பாருங்கள் திரிசூலம் அமர்ந்த காட்சி. இதுதான் கோவில். இப்போ இந்த கோவிலுடைய வரலாறு பார்க்க இருக்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா எங்கே இருந்துன்னா ஏர்போர்ட், நம்ம சென்னையில் விமான நிலையத்துக்கு ஆப்போசிட் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் நாலு மலைகளுக்கு நடுவில் சங்கமமாக இந்த கோவில் அமர்ந்திருக்குது. இதோடைய சிறப்புகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அது முன்னாடி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது பழைய கருங்கல்கள் கருவிகளும் கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு திருசூலநாதர் நான்கு மலைகள் நடுவே திருசூலநாதராகவும், அதாவது பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா திரிபுர சுந்தரி தாயார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்தா மாதிரி இருக்கும், சுவாமி வந்து கிழக்கு பார்த்தா மாதிரி இருப்பாங்க. இதுக்கு கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நடந்தது, பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கும்பாபிஷேகத்துக்கு அப்போ நம்ம எடுக்க முடியாதுன்றதால அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அப்போ நம்ம எடுத்தோம். ரொம்ப நாள் கழித்து இப்போ வீடியோ பதிவிடுறோம், பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மன் என்ன பண்ணியிருக்காரு, நான்கு வேதங்களை வச்சு நடுவில் சிவனை வச்சு பூஜை பண்ணுவேன். அந்த நான்கு வேதங்களும் மலைகளாக மாறி காட்சி தருகிறது. இந்த நான்கு மலைகளுக்கு நடுவிலே சிவபெருமான் இருந்து நம்மளை ஆட்கொண்டிருக்கின்றார். இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த கணபதி மேலே பாம்பு மாலையில் சூழப்பட்டிருப்பதால் ராகு கேது தோஷங்கள் நீங்கி திருமணம் விரைவாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த திருசூல நாயகியாக இருக்கின்ற திரிபுர சுந்தரி நம்மளுடைய வேலைகளை முடித்து கொடுப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இந்த தலத்தை யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அகழ்வாராய்ச்சியின் போது பார்த்திங்கன்னா குலோத்துங்க சோழன் கால கல்வெட்டு கிடைக்கிறது. ஆயிரத்தி எழுபதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபது வரை இந்த கல்வெட்டு கிடைக்கிறது. அவர் இந்த கோவிலுக்கு கட்டுமான வேலைகள் செய்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுடைய பழைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் ஆட்சி செய்ததாக குறிப்பிடப்படுவதால் இது பிரம்மபுரீஸ்வரர் என்றும் பிரம்மபுரி என்றும், அது மட்டும் இல்லாமல் சதுர்வேதி மங்கலம் என்றும், இத்தரத்தில் பல்லவ மன்னன் ஆட்சி புரிந்ததாலும் பல்லவபுரமான வானவன் மகாதேவி சதுர்வேதி மங்கலம் என்றும் அழைக்கப்பட்டதாக புராண வரலாறு கூறப்படுகிறது. இங்கு தலவிருட்சம் பாருங்க, மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்துக்கு கீழே விநாயகர் பிரதிஷ்டை காணப்படுது. நாகங்களும் விநாயகரும் பிரதிஷ்டை பண்ணி காணப்படுகிறது. இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரம்மியமாக மிகவும் அழகாகவும் காணப்படுகிறது. பாருங்கள், இந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்திங்கன்னா, வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஐதீகமாக இருக்கலாம், தெரியவில்லை. பாருங்கள், விருட்சகம் பாருங்கள், மரமெல்லாம் அழகாக இருக்குது. கோவில் பாருங்கள், ஒரு கஜ யானை மாதிரி, அதாவது அஞ்சு கோபுரம் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. மிக அற்புதமாக இருந்தது இந்த கோவிலுடைய இது. இது மட்டும் இல்லாமல் இந்த கருவறையை பற்றி ஒரு ரகசியம் சொல்ல இருக்கிறேன். இந்த கருவறையில் ஒரு தாயார் நிற்கிற மாதிரி இருக்குது. அதாவது சொர்ணாம்பிகை என்ற அம்பிகை உள்ளே இருந்ததாகவும், அது அந்நியர்கள் படையெடுப்பும் போது பார்த்திங்கன்னா வலது கட்டை கைவிரல் உடைஞ்சதால் அது பின்னமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்பிகை தீட்சிதர் கனவுல தோன்றி இந்த பின்னமான விரலை புதுப்பிச்சு என்ன உள்ள பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு அம்பாளுடைய கட்டளைப்படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கட்டை விரலை தங்க விரலாக மாற்றி உள்ளே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களாம். ஆனால் அது வெளியே இருந்து பார்த்தா தெரியாது. நானும் வெளியே இருந்து பார்த்தேன், தெரியல. அப்புறம் வரலாறு குறிப்பிட்டது பார்த்தேன். கருவறைக்குள்ளே போய் பார்க்கும்போது சட்டையை மேலாடையை கட்டி உள்ளே போய் நம்ம தரிசனம் பண்ணும்போது அம்பாள் நமக்கு காட்சி கொடுக்கறதா ஐதீகம். இது பாருங்கள், நாற்பத்தெட்டு நாள் கலச பூஜை நடந்துட்டு இருக்குது. மிக அற்புதமாக இருக்குது பாருங்கள் கோவில். இந்த கோவிலை சுற்றி நான்கு மலைகள் இருக்குது. இந்த கோவில் ஏற்கனவே பலமுறை நம்ம போகலான்னு முயற்சி பண்ணோம். ஆனால் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இப்போ தான் கிடச்சிது. அது இந்த இறைவனும் இந்த இறைவியும் சங்கல்பமாக இருக்கலாம். பார்த்து பயன்பெறுங்க. மிக அற்புதமான கோவில், மிக அழகாகவும் இருக்கிறார் சிவன். திருசூலநாதர் அப்படின்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இது மூன்றையும் திரிசூலத்தில் ஏந்திய சிவபெருமானாக காட்சி கொடுக்கிறார் சுவாமி. அதாவது நான்கு வேதத்திற்கும் நாயகனாக நடுவில் அமர்ந்து காட்சி கொடுக்கிறார். பக்கத்தில் அம்பிகையாக திரிபுர சுந்தரி தாயார் இருக்கிறார். ஆதிசங்கரருடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. இதில் பாருங்க, நம்மளுடைய மகா குரு யாரு, காஞ்சி மகா பெரியவா படம் வச்சிருக்கா இந்த கோயிலில். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிக்கணும் நம்ம மகா பெரியவாவை. குரு அனுகிரகம் இல்லாமல் இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்காது. இங்கே பாருங்க, ஆஞ்சநேயருடைய விக்கிரகம். கோவில் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே ஒரு முறை நீங்களும் போய் தரிசனம் பண்ணுங்கள். இது எங்கேயும் இல்லை, சென்னையில் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட் ரயில்வே கேட்டு தாண்டி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இறைவிற்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றான் இந்த சாய் குப்புராஜ். பாருங்க, மறுபடியும் கணபதி, மறுபடியும் ஒரு முறை நம்ம பிரகாரத்தை சுற்றி வரணும். அதாவது பின்னாடி பாருங்க, இந்த தட்சிணாமூர்த்தி அரிதினும் அரிது, மிகவும் அரிது. பார்த்து பயன்பெறுங்க. பார்த்துக்கிட்டே வாங்க, மிக அற்புதமாக இருக்குது. பின்னாடி சிவன், அம்பாள், லிங்கோத்பவா. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கஜ யானை மாதிரியே இந்த காட்சி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ள வள்ளி தேவசேன சமயாதிபதி சுப்பிரமணிய சுவாமி. அடுத்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி தான் இருப்பார், முருகப்பெருமான் தனியாக. பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவில் எடுக்க வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. நால்வர். இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர்.
சண்டிகேஸ்வர சுவாமி, நடராஜ பெருமான். பார்த்து பயன்பெறுங்க. சண்டிகேஸ்வர சுவாமி. அதாவது திரும்ப ஒரு முறை பார்க்கணும் அப்படின்ற ஒரு பேராவல்ல திரும்பவும் அந்த கோயிலை காட்டுறோம் பாருங்க. காத்யாயினி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க பிரச்சோதயம். அதாவது சிவனார் வணங்கும் போது சிவபக்தன் புலனெடுங்க யார் செய்கிறார்களோ அவர்கள் துன்பப்படுவார்கள் அப்படி என்றது பார்த்தீங்கன்னா திருமூலர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகையாலே சிவபக்தரிடம் மிக அன்பாக நடந்து கொள்ளுங்கள். பாருங்க, கருவறையில் காட்சி, அம்பாளுடைய காட்சி, சிவனுடைய காட்சி, சிவபெருமானுடைய காட்சி கிடைச்சிருக்கு. இந்த திரிசூலம் தான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, நானாசக்தி என்று மூன்று சக்திகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் குப்புராஜ். நன்றி, வணக்கம்.